வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah Cars பேசுகிறோம். Bismillah Carsல நேற்று போட்டேங்க. நேற்று போட்டு மறுநாள் காலையிலே வந்துட்டாங்க. இந்த வண்டிக்கு 2 பேர் வந்திருந்தாங்க. ஒருத்தர் தான் என்னால் கொடுக்க முடிஞ்சிச்சு. TN 21 AR 5495. எங்க இருந்து வராங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்துல இருந்து வராங்க. வண்டி எடுத்துட்டாங்க. அங்கெல்லாம் இருந்து நம்மள்ட்ட வந்து எடுக்கிறாங்கன்னா தெளிவாக கொடுப்போம். இன்ஜின் பக்கா இருக்கும். இந்த புக் கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க. டாடா விஸ்டா போட்டது டெலிவரி ஆயிடுச்சு, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த விஸ்டாவை நம்பி வந்துடாதீங்க. நேற்று போட்ட வண்டி இல்லை, தப்பா நினச்சிக்காதீங்க. நிறைய பேர் வந்து நிற்பீங்க, என்ன தப்பா நினைக்காதீங்க. ஒருத்தருக்கு தான் கொடுக்க முடியும். இன்னொரு விஸ்டா இப்போ மதியம் காலைல வந்துச்சு, இன்னொரு விஸ்டா இருக்கு, அதை இப்போ காமிக்கிறேன். இந்த விஸ்டா கொடுத்துட்டேன், புக் கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க கேட்டேங்க. வாங்கி பேசுங்க.
சாரை வந்து நான் 1 இயரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். சாரை வந்து 1 இயரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நான் நேற்று வீடியோ பார்த்துட்டேன். இன்னைக்கு காலையிலே 9 o'clockலாம் வந்துட்டோம். ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துருக்காரு. வண்டி நல்லா இருக்கு. இன்னொரு வண்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் இவர்கிட்ட தான் நாங்கள் வந்து வாங்குவோம் கண்டிப்பாக.
கண்டிப்பா வாங்க. இன்ஜின் எப்படி சார் இருக்கு?
இன்ஜின் சூப்பராக இருக்கு.
ஏசி
ஏசி கூலிங் வந்து நல்லா சூப்பராக இருக்கு. வண்டியும் நல்லா கண்டிஷனில் தான் இருக்கு.
சரி, எங்கேருந்து வந்தாங்க சொல்லுவீங்க?
ஒன்றும் நாங்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணங்க. அரக்கோணத்துலேருந்து வந்திருக்கோம். வண்டி நல்லா பிடிச்சிருக்கு. ரேட்டும் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு வண்டி.
சரி சார், ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி வச்சுங்க. வண்டி பக்கா கண்டிஷனுங்க. டயர்லேருந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. சொன்ன வீடியோலேயே சொல்லி தான் போட்டேன். ஒரு நாள் நிற்காது இந்த வண்டி, போட்ட மறுநாளே சொல்லிட்டாருன்னு. அதே மாதிரி மறுநாளே கொடுத்துட்டேன். இன்னொரு வண்டி பாருங்க, இன்னொன்று வந்திருக்கு. இப்போதான் வந்துச்சு, இது காலைல தான் வந்துச்சு. டாடா விஸ்டா, இதுவும் சூப்பராக இருக்கு. சேம் ஒரே மாடல் தான். வண்டி சூப்பராக சில்வர் கலர்ல இன்னொன்று அப்டேட் வந்திருக்கு. இந்த வண்டி டெலிவரி ஆகிறப்போ உள்ள வந்துச்சு. ஒரு கஸ்டமர் எடுத்து வந்தாரு. இதுவும் பக்கா கண்டிஷன் இருக்கு. ஒன்னா இது வந்து பாருங்க, இந்த விஸ்டா இருக்கு. இந்த வெள்ளை விஸ்டா கொடுத்துட்டேன். வேற வண்டி வந்து அப்டேட் பண்றேன். சேஸ் நம்பர் கரெக்டா இருக்குங்களா? சேஸ் நம்பர் கரெக்டா இருக்குங்களா பாத்துட்டீங்க. சரிங்க சார், எடுத்துங்க. நீங்க வண்டி தெளிவா இருந்துச்சுங்க. இப்போ எத்தனை கிளம்புறாங்க? வண்டி கிளம்பும் போதுங்க. நம்மள்ட்ட பெரிய வண்டின்னு பார்த்தா இப்போதைக்கு நம்மள்ட்ட இது இருக்குங்க, டவரா இருக்கு, ஈகோ இருக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இனோவா இருக்கு. மற்றபடி நிறைய வண்டி கொடுத்துட்டேன். இண்டிகா இருக்கு. இன்னொரு விஸ்டா அப்டேட் வந்திருக்கு. அந்த இண்டிகோ அன்னைக்கு ஆடு போட்டது இன்னைக்கு டெலிவரி. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் 3 வண்டி டெலிவரி. ஒரு ஒரு வண்டியா கொடுக்க போறோம். எல்லாமே பக்கா கண்டிஷன்ல தெளிவா இருக்குங்க. பக்கா கண்டிஷனுங்க. இதை கிளம்புறாங்க. நல்லா வண்டி. சரிப்பா, பொறுமையா போயிட்டு வாங்க, நல்லபடியா போயிட்டாங்க. இதை கிளம்பிச்சுங்க. அடுத்த வண்டி வந்திருக்கு. சேம் அதே மாதிரி தான் இருக்கு. விஸ்டா உண்டும் நல்லா இருக்கு வண்டி. ஒரு தெளிவான வண்டி இருக்கு. டயர்லாம் நல்லா இருக்கு. வண்டியும் தெளிவா இருக்கு. இதுவும் அப்டேட் பண்றேன். எல்லாமே பாருங்க. தெளிவா இருந்தால் தான் கொடுப்போம். கிராண்டு வீடியோ பிடிக்கிறேன். நாளைக்கு கண்டிப்பா பிடிச்சிடுறேன். இன்னைக்கு 3 வண்டி டெலிவரி கொடுக்கணும். அதே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கு டைம். கண்டிப்பா வீடியோ பிடிச்சி போடுறேன். வீடியோ பாருங்க. நன்றிங்க.